வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்த பரிந்துரை அளிக்க வழங்கப்பட்ட அவகாசம் முடிந்து இன்றுடன் ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்று கூறியுள்ள அவர், அந்த எல்லையை கடந்து போராடித்தான் இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க வேண்டும் என்றால் அதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகத்தான் இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து பரிந்துரை அளிக்க தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு முதன் முதலில் வழங்கப்பட்ட காலக்கெடு முடிவடைந்து இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது என குறிப்பிட்டுள்ளார். அதன்பின் இருமுறை நீட்டிக்கப்பட்ட தலா 6 மாத காலக்கெடுவும் இன்றுடன் நிறைவடைகிறது. ஆனாலும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த நடவடிக்கையையும் தமிழக அரசு மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று கடந்த 31/3/2022 நாள் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் தமிழக அரசு நினைத்திருந்தால் அடுத்த 2 வாரங்களில் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கலாம். ஆனால் அதன் பின் 9 மாதங்கள் கழித்து நவம்பர் 17ஆம் தேதிதான் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அதன் பின் 2 மாதங்கள் கழித்து 12/1/2023 தேதிதான் வன்னியர் உள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைப்பதற்காக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி ஆணையம் 3 மாதங்களுக்குள், அதாவது கடந்த ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதிக்குள் பரிந்துரை செய்திருக்க வேண்டும். ஆனால் அதன் பின் இருமுறை காலக்கெடு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. நீட்டிக்கப்பட்ட காலக்கெடுவும் இன்றுடன் நிறைவடைந்துவிட்டது. ஒட்டுமொத்தமாக 15 மாதங்களாகியும் ஆணையம் எதையும் செய்யவில்லை. ஆணையம் கேட்ட தரவுகளையே தமிழக அரசு தரவில்லை. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20 விழுக்காடு இடஒதுக்கீடு குறித்த தரவுகளை ஆய்வு செய்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைப்பது கடினமல்ல. அது ஒரு சில வாரங்களில் முடிவடையக்கூடிய பணிதான். ஆனால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க திமுக அரசு விரும்பவில்லை. சமூக நீதி வேடம் போடும் திமுகவின் உண்மை முகம் சமூக அநீதிதான் என்பதற்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதை திமுக அரசு அதன் விருப்பம் போல தாமதிக்க முடியாது. பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு. அந்த எல்லையை கடந்து போராடித்தான் இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க வேண்டும் என்றால் அதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகத்தான் இருக்கிறது. இதை உணர்ந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.